தமிழகத்தின் பல்வேறு முக்கிய கோயில்களில் நடைபெற்ற கொடியேற்றம் மற்றும் விளக்கு பூஜைகள் உள்ளிட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்தில் தாயார் சன்னதியில் பத்தாயிரத்து எட்டு சகஸ்ர தீப வழிபாடு நடைபெற்றது. ஸ்ரீ ரங்கநாச்சியார் தாயார் சன்னதியில் ஏராளமான பக்தர்கள் சங்கு, சக்கரம் மற்றும் ஸ்ரீ என்ற வடிவத்தில் அகல் விளக்கிட்டு வண்ண வண்ண பூக்களை கொண்டு அலங்கரித்தும் வழிபாடு செய்தனர். யமனுக்கு என தனி சன்னதி கொண்டதும் ஆயுள் விருத்தி ஸ்தலமாகவும் விளங்கும் திருவாரூர் மாவட்டம் ஸ்ரீவாஞ்சியத்தில் அமைந்துள்ள வாஞ்சிநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை கடை ஞாயிறு தீர்த்தவாரி நிகழ்விற்கான கொடியேற்றம் விமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கும் சுவாமிக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எம் குன்னத்தூர் கிராமத்தில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. எடைக்கு எடை பணம் செலுத்தி பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம்
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் உள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமி கோயிலில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் உலக அமைதி வேண்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர்.
சிஞ்சானமணிமஞ்சேர பண்டித ஸ்ரீபதாம்புஜாஜை நமः. மராளி மந்தகமனாஜை நமः. மகாலாவண்யசேவதஜே நமः. சர்வாருணாஜே நமः. அனவத்யாங்கே நமः. சர்வாபரணபூஷிதாஜே நமः. சிவகாமேஸ்வராங்கஸ்தாஜே நமः. சிவாஜே நமः. சுவாதீன வல்லபாஜே நமः. சுமேருமத்தியசிங்கஸ்தாஜே நமः.
சேலம் மாவட்டம் எடப்பாடி தாதாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்த கன்னிமார் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற மேள தாளங்கள் முழங்க ஜல்லிக்கட்டு காளைகளுடன் ஊர்வலம் வந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள வரசித்தி விநாயகர் மற்றும் முத்து மாரியம்மன் கோயில்களில் முதல் முறை மாலை அணிந்து சபரிமலை செய்யும் செல்லும் பக்தர்களுக்கான கன்னி பூஜை நடைபெற்றது. மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டுள்ள பக்தர்கள் மற்றும் குடும்பத்தினர் பஜனையில் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.